சங்கீதம் 138:2 ஒரு வசனம் இப்படியாக சொல்லப்படுகிறது. இந்த சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் அவர் தன்னோட வார்த்தையை மகிமைப்படுத்தி இருக்காங்க. ஆதியில வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்திலேருந்து வந்து அந்த வார்த்தை நமக்குள்ளே வாசம் பண்ணினாங்க, அந்த வார்த்தை மாம்சமாக நமக்குள்ளே இருக்கிறாங்கன்னு சொல்லி நாம் ஒன்றாம் அதிகாரத்தில், யோவான் 1ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும் போதே நிறைய தெரியும். அந்த வார்த்தை இயேசுவே, இயேசுவே அந்த வார்த்தைன்னு சொல்லி வெளிப்படுத்தின விசேஷத்திலோடு நம்ம பார்க்கலாம். அதனால் கர்த்தர் ஆதியில வார்த்தை, இந்த வார்த்தையினால தான் அந்த பூமியையும் உலகத்தையும் சமுத்திரத்தையும் வானத்தையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் அவர் வார்த்தையினால படைச்சாங்கன்னு சொல்லி பார்க்குற வார்த்தையில அவ்வளோ மகிமை உண்டு, வல்லமை உண்டு. அவர் வார்த்தை முக்கியமாக, அவர் வார்த்தையை அவர் முக்கியப்படுத்திருக்காங்க. அவரோட வார்த்தையில இப்பிரபஞ்சத்தை எல்லாம் அவர் உண்டாக்குனாங்க. இந்த வார்த்தை பயங்கர மகிமையானது. இருபுறம் கருக்குள்ள வார்த்தை, அந்த வார்த்தை இருபுறம் கருக்குள்ள பட்டயம். அந்த வார்த்தை நம்ம சொல்லும்போது பிசாசு நடுநடுங்கும், நமக்கும் விடுதலை கிடைக்கும். அந்த வார்த்தை அவ்வளோ மகிமையானது. நம்ம சொல்லும்போது இது ஒரு சாதாரண பேச்சு தானே, இதில் என்ன நடக்குது? இல்லை, அது பேச்சல்ல, அது சாதாரண பேச்சல்ல. அது வந்து கர்த்தருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தைகளை நம்ம உச்சரிக்கும் போதே அது பட்டயமாக கிரியை செய்யும். நல்லதுக்கும் உபயோகிக்க, நல்லதுக்கும் நடக்கும், சத்துருடைய கிரியைகளை அழிக்கிறதுக்கும் அது நடக்கும். யோபு 9:10 நம்ம வாசிக்கும் போது, 9ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் வாசிக்கும் போது, ஆராய்ந்து அறிஞ்சு கொள்ள முடியாத பெரிய காரியங்களை அவர் நமக்கு செய்கிறவராக இருக்கிறாங்க. எண்ண முடியாத அதிசயங்களை அவர் நமக்கு செய்கிறவராக இருக்கிறாங்க. கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் அதிகமாக மகிமைப்படுத்துங்க. அவர் அவரோட வார்த்தையை ஒரு நாளும் மாற்றி மாற்றி பேசுறதல்ல. அவர் மனமாற மனோபுத்திரன் அல்ல, அவர் தெய்வமாக இருக்கிறாங்க. ஒரு தடவை சொன்னால் அது நிற்கும், நில நிற்கும். அவர் வார்த்தையை ஒரு வார்த்தை சொன்னால் போதும், வேலைக்காரன் சொஸ்தமாகுவேன்னு சொல்லிட்டு நூற்றுக்கு அதிபதி கூட அவர் பின்னால் வந்தாங்க. ஒரு வார்த்தை, அதை அவருடைய ஒரே வார்த்தையினால சமுத்திரத்தையும் கடலை எல்லாம் அடக்குனாங்க. ஜன எல்லாரையும் விடுதலை பண்ணாங்க, யுத்தம் ஓய பண்ணாங்க. அப்புறம் அவர் வார்த்தையினால எல்லா காரியங்களும் அவர் செய்தாங்க. சூரியனை நிற்க வச்சது, எத்தனையோ காரியங்கள், வேதத்தில் உள்ள அதிசயங்கள் எல்லாம் அவருடைய வார்த்தையினால தான். அதனால் அந்த வார்த்தையை அவர் முக்கியப்படுத்தி இருக்கிற மாதிரி நாமளும் அந்த வார்த்தைக்கு முக்கியத்தை கொடுக்கணும். அவரோட வாயிலிருந்த வார்த்தைகள் ஒன்று கூட தரையில் விழுந்து போகிறது இல்லை. அவரோட வாயிலிருந்து வர வார்த்தைகள் எல்லாம் ஆமன்னும் ஆமீனன்னு இருக்குது, ஜீவனுள்ள வார்த்தைகள். அந்த வார்த்தைகள் நாம் இயேசுவின் நாமத்தினால் அப்படின்னு சொல்லும்போது அந்த வார்த்தை ஜீவன் பெறும்.
பேதுரு பழைய ஏற்பாடுகள் இப்பொழுதும் கூட நிறைய ஊழியக்கார மரித்தவங்களையெல்லாம் எழுப்புறாங்க. இயேசுங்கிற நாமத்தை உபயோகித்து அவருடைய வார்த்தையை சொல்லும்போது நிச்சயமாக அந்த வார்த்தைக்கு ஜீவன் உண்டு. அந்த வார்த்தை ஜீவன் பெறும். அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட்ட நிற்கும். ஒரு வார்த்தை ஒன்று கூட கீழே விழுகிறது இல்லை. அந்த வார்த்தை மேன்மையான வார்த்தை, உயர்ந்த வார்த்தை. அதனால் அந்த வார்த்தையை நம்ம முக்கியப்படுத்துவோம். கர்த்தர் முக்கியப்படுத்துறதுக்கு மாதிரி நாமளும் அந்த வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அந்த வார்த்தை நம்மளை நிலைநிற்கும், வாழ வைக்கும். அந்த வார்த்தையில் நமக்கு பிழைப்புண்டாகும். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த வார்த்தைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கட்டும். நாம ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றியோடு உன்னை துதிக்கிற சுவாமி. உடைய வார்த்தையை நீ முக்கியப்படுத்த மாதிரி நாங்களும் உடைய வார்த்தையின் மேல் பற்றுதலாயிருந்து அதை நோக்கி தியானிக்க எங்களுக்கு கர்த்தர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். வார்த்தையான இயேசுவே எங்களுக்குள்ளே வந்து கிரியை செய்வீராகன்னு சொல்லி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். கேட்குற அனைவரையும் ஆசீர்வதிப்பீராக இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.